சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ஏன் சோனி ஒரு மாதிரி டல்லா உட்காந்துருக்க? ஓ, அந்த ஏஞ்சல் பண்ண விஷயத்த நினைச்சு நீ ஃபீல் பண்றியா? அவ பண்ண விஷயத்துக்கு எனக்கு அவளை பார்த்துட்டு கொன்னு போட்டுடலாமான்னு தான் வந்துச்சு. சரி, பொம்பளை பிள்ளையா போயிட்டா, அதனால ரெண்டு அறையோட நிறுத்திக்கிட்டேன். இனி உன் பக்கத்துல வர்றதுக்கே அவ பயப்படுவா. நீ அவளெல்லாம் ஒரு ஆளா நினைச்சு ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயா விடு.
யாரு நானா அந்த டவுசர் பண்ணதை நினைச்சு கவலைப்பட போறேன்? போடா. நீ என்ன சொன்ன? ஆஸ்பத்திரில இருந்து வரும்போதுல ஒரு பார்சல் பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்னல. நீயும் அந்த கார்த்திக் அண்ணனும் ஏதோ பேசுனீங்க, அந்த ஆளை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டா. இப்போ எனக்கு பிரியாணி மிஸ் ஆயிட்டு, இப்போ எனக்கு பசிக்குதுல்ல, நான் நைட்டு என்ன சாப்பிடுவேன்?
அட எருமை, அவ உன்னை உள்ள வச்சு கொல்ல துணிஞ்சிட்டாளேன்னு அந்த பதட்டத்துல இருந்தே என்னால வெளியே வர முடியல. நீ என்னன்னா பிரியாணி வாங்கி தரலன்னு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
நீ இருக்கும் நான் ஏன்டா பயப்படணும்? நீ என்ன எப்படியும் காப்பாத்திடுவா, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் இப்போ எனக்கு என்ன சாப்பாடு சாப்பிடுறதுன்னு தான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
நான் உன்னை திட்டக்கூடாதுன்னே நினைக்கிறேன்டி, ஆனா நீ என்ன திட்ட வச்சிருவ போல. கீழே அம்மா ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஆமா, அப்படியே உங்க அம்மா விதவிதமா ஏதாவது செஞ்சு வச்சிட போறாங்க. இல்ல இட்லி இருக்கும், இல்லாட்டி வரட்டியா சப்பாத்தி இருக்கும். வேற இந்த வீட்டுல என்ன இருக்க போகுது?
இந்த பாருமா, உன்கிட்ட எல்லாம் என்னால ஆர்குமெண்ட் பண்ண முடியாது. எனக்கு இப்ப முக்கியமா எங்க அண்ணனை பார்க்க வேண்டிய வேலை இருக்கு. நான் போய் எங்க அண்ணனை பார்த்துட்டு வரும்போது வேணா உனக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன்.
டேய், இந்த நேரத்துல போய் உங்க அண்ணனை பார்க்க போறா? அவங்க தூங்கி இருப்பாங்கடா. அப்புறம் நிலா பாப்பா வேற முழிச்சிட போறா. நீ காலையில போய் பார்க்க வேண்டியதுதானே, இப்போ என்ன முக்கியமா உங்க அண்ணனை பார்க்க?
அதெல்லாம் எங்க அண்ணன் இவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் தூங்கி இருக்க மாட்டான். அவனுக்கு அந்த நிலா பாப்பா தூங்க வைக்கிறதுக்கே 10-11 மணி ஆயிடும். சரி, நான் போய் எங்க அண்ணனை பார்த்துட்டு வரேன்.
சரி, பார்த்துட்டு சீக்கிரம் வந்துரு. நீ வரத்துக்கே நான் முழிச்சுதான் இருப்பேன். வந்த பிறவே நம்ம தூங்கலாம்.
எதுக்கு மேடம் முடிச்சிருக்கீங்க? நான் அப்படியே வந்ததுக்கப்புறம் என்ன தாளாட்டி சீராட்டி தூங்க வச்சுட்டு தான் மேடம் அப்படியே தூங்குவீங்களாங்க. அப்படி ஒண்ணும் நடக்க போறது இல்லைல்ல, அதுக்கே நீ இப்படி அந்த மாதிரி முடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணும். நீ பேசாம கொஞ்ச நேரம் படுத்துரு, நான் வந்தக்கப்புறம் எழுந்துக்கோ.
ஆமா, நீ பெரிய பச்சை குழந்தை. உன்னை தாளாட்டி தான் தூங்க வைக்கணும். அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. உங்க அம்மாட்ட வேணா போ, அவங்க தாளாட்டி சீராட்டி உன்னை தூங்க வைப்பாவ.
என்னதான் உடம்புக்கு முடியலனாலும் உன்கிட்ட இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சலே இல்ல. உன்கிட்ட புடிச்சதே இந்த பேச்சு தாண்டி.
என்னடி, கோயில்ல எல்லா பக்கத்துலயும் தேடியாச்சு, நம்மள பார்க்க வந்த மாப்பிள்ளைய காணோம்.
ஹலோ ஹலோ, அவர் ஒன்றும் நம்மளை பார்க்க வந்த மாப்பிள்ளை கிடையாது, உன்னை பார்க்க வந்த மாப்பிள்ளை.
சரி, யாருக்காவது இருந்துட்டு போட்டோம். அவரை எப்படி இப்போ கண்டுபிடிக்கிறது?
இந்த பாரு அக்கா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தேடக்கூடாது. நீ ஒரு ரூட்டுக்கு போ, நான் ஒரு ரூட்டுக்கு போகிறேன். எங்கே பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி ஒருத்தன் நிற்கிறானோ அவன் தான் அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை. நீ பார்த்தா எனக்கு ஃபோன் அடி, நான் பார்த்தா உனக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
இது நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. சரி, நீ அந்தால போ, நான் இந்தால போறேன்.
என்ன, நம்ம இவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம், இன்னும் அந்த பொண்ணு காணலையே. அந்த பொண்ணு வருவாங்களா இல்ல வரமாட்டாங்களா? சரி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க வராட்டி நம்ம கிளம்பிடலாம்.
ஐயோ அம்மா!
யாரையும் நம்ம இடிச்ச மாதிரியே இருந்துச்சு. ஒருவேளை நம்ம இடிச்சவங்க தான் கீழே விழுந்து கத்துறாங்களோ?
ஓய், கோட் சூட் போட்டவரே, உங்க கண்ணு என்ன குருடா? எல்லாரும் முன்ன மாற சாமி கும்பிடுவாங்க, நீங்க பின்ன மாற வந்து என்ன இடிச்சு தள்ளிட்டீங்க.
சாரி சாரிங்க, நான் உங்களுக்கு கவனிக்கல.
கவனிக்கலையா? கண்ணு ரெண்டும் கோழிக்கா மாதிரி இருக்குல்ல. கண்ணை என்ன புதடிக்கலையா வச்சுக்கிட்டு இருக்கியா? நேரா தானே வச்சிருக்கியா? பின்ன முன்ன யார் வரேன்னு சுத்தி முத்தி பாக்குறது இல்லையா?
சாரிங்க, நான் வேற ஒருத்தவங்கள தேடிக்கிட்டு இருந்தேன்.
உங்க சாரியை கொண்டு குப்பையில போடுங்க. கோயிலுக்கு இதுக்குன்னே வர்றது பொம்பளையில இடிக்கணும். நீ எங்கேயாச்சும் ஒரு கோட் செட்டை கடத்துக்கு வாங்கிக்கிடுறது, போட்டுக்கிடுறது, பெரிய பந்தாவா கோயிலுக்கு வர்றது, வந்து முன்னையும் முன்னையும் பொம்பளையில இடிக்கிறது, இதே வேலையா வச்சிருக்கியோ?
ஏங்க ஏங்க பிள்ளை பேசுறீங்க? நான் ஒன்னும் யாரையும் இடிக்கிறதுக்காகலாம் வரல. அப்புறம் இந்த கோட்டு என் கோட்டு தான், என் சொந்த கோட்டு.
சொந்த கோட்டா இருந்தா எனக்கு என்ன, வாடகை கோட்டா இருந்தா எனக்கு என்ன? கோட்டையும் ஆளையும் மூஞ்சையும். இந்த பாருங்க, நீங்க இடிச்சு விட்டதுல இப்ப நான் கீழே விழுந்துட்டேன். என் குறுக்கெலும்பு முறிஞ்சிட்டு. இப்ப நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். யார் ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு கொடுப்பா? நான் தானே செலவு பண்ணணும்.
ஏங்க ஏங்க நீங்க ஹாஸ்பிட்டல்ல போக வேண்டாங்க. நானும் ஒரு டாக்டர் தான். நான் வேணா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கவா?
ஓ, இது வேறயா? பொம்பளையில தொடணும்னா நான் டாக்டர்னு வேற போய் சொல்லிடுறது. இந்த சாக்குல வந்து பொம்பளையில தொடுறது. நீ என் பக்கத்துல வந்தான்னு வச்சுக்கோ, கத்தி இங்க இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு உனக்கு தர்ம அடி வாங்கி கொடுத்துருவேன்.
ஐயோ, இந்த பொண்ணு உண்மையாவே எல்லாரையும் கூப்பிட்டு நமக்கு தர்மாடி வாங்கி தந்தாலும் தந்துரும். இந்த இடத்த விட்டு கிளம்பிட வேண்டியதுதான். வெரி வெரி சாரிங்க, நான் கிளம்புறேன்.
இப்படி கீழே தள்ளி விட்டுட்டு ஒரு ஹெல்ப்புக்கு தூக்கி ஓட விடாம போறான். டேய் எரும மாடு, கோட்டு போட்ட எரும மாடு, நில்லு.
அதான் நான் தெரியாம தான் இடிச்சிட்டேன்னு உங்ககிட்ட சாரி கேட்டுட்டேல.
நீங்க சாரி கேட்டா போதுமா? சரி, கீழே தள்ளி விட்டோமே, அந்த பொண்ணை தூக்கி விடணும். நீ கொஞ்சம் கூட உங்களுக்கு மேனஸ் இல்லையா?
எதுக்குங்க? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு கையை கொடுப்பேன். நான் என்னமோ எல்லா பொம்பளைங்களையும் தொட வர மாதிரி நீங்களும் ஓவரா சீன் பண்ணுவீங்க. உங்களால முடிஞ்சா நீங்க எழுந்துருங்க.
இடிச்சு தள்ளி விட்டதும் பத்தாதுன்னு எவ்வளவு துமுறா நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. உன்ன மாதிரி ஒரு ஆம்பளைய நான் பார்த்ததே இல்ல என் வாழ்க்கையில.
நானும் உன்ன மாதிரி ஒரு பஜாரியான பொம்பளைய இந்த உலகத்துல பார்த்ததே இல்ல. சை.
சரின்னு சொன்னா வாயை உடைச்சிருவேன்.
சரியான பொம்பளையா இருந்தா வந்து என் வாயை ஓட.
என்ன இவ கீழே கிடக்கா, எப்படி எந்திரிச்சு வந்து நம்மள அடிப்பான்னு நினைச்சு துமுறா பேசிக்கிட்டு இருக்கியோ? எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்கோ, நடக்கிறது வேற.
சே சே, உன்கிட்ட பேசி நான் எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்தேங்கிறத எனக்கே மறந்துட்டு. போடி.
போடா.
தமிழ்நாட்டுல பொண்ணுங்களாம் அடக்க ஒடக்கமா குனிஞ்ச தலை நிமிராம இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பொண்ணு என்னன்னா இப்படி பச்சாரி மாதிரி பேசுது. நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுலாம் அப்பதே தேவதை மாதிரி குனிஞ்ச தலையை நிமிர மாட்டா. ஆனா இந்த பொண்ணும் தான் இருக்கே. இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறவன் செத்தா.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண கோயில்ல வச்சு பார்த்து சந்தோஷப்படலாம்னு வந்தா இந்த பஜாரியை பார்த்து என் மூடே அப்செட் ஆயிட்டு. இனி இங்க நின்று நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாண்டாம். நம்ம அவ வீட்டுல போய் அவளை ஒரு நாள் பார்த்துக்கிடலாம். ஃபர்ஸ்ட் கிளம்புவோம் அங்க இருந்து.
என்னக்கா, உன் ஆளை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு நீ கீழே படுத்துக்கிட்டு அங்க பிரதேசம் பண்ணிட்டு இருக்க?
பாருடி, தங்கச்சினியோட பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். ஆளு ஹீலுன்னு சொன்னா எனக்கு ஒரே ஆளு சாம் சார் மட்டும்தான்.
சரி சரி சரி, கோவப்படாத. எதுக்கு இப்படி கீழே விழுந்து கிடக்க?
எவனே தெரியலடி, ஒரு புறம்போக்கு பின்ன மரம் வந்து என்னை இடிச்சு தள்ளிட்டு என் கூட அவ்வளவு வாக்குவாதம் பண்றான். சரி கீழே விழுந்துட்டாங்களே கொஞ்சம் ஹெல்ப்புக்கு தூக்குவான்னு கூட இல்ல, அப்படியே விட்டுட்டு போயிட்டான். நாதாரி நாய்.
அது ஏமாக்கா, இவ்வளோ அழகான பொண்ணு நீ கீழே விழுந்து கிடக்கும்போது ஒன்று தூக்காம போயிருக்கா, அவ்வளோ ஜென்டில்மேனாவே.
ஏண்டி அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கா? உன் அக்கா கீழே கிடக்கன கையை கொடுத்து தூக்கணும்னு கொஞ்சம் கூட தோணலையா?
சாரிக்கா.
சரி பார்த்து எந்திரிக்கா. ஏய் ராதா, நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோமா? அக்கா அம்மா அவரை பார்க்கலையான்னு கேட்டா? அம்மா தானே, ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். இவ்வளோ நேரம் நின்னோம் அவரை காணோம், அதனால தான் வந்துட்டோன்னு சொல்லிடலாம். வாடி வீட்டுக்கு போகலாம், இன்னைக்கு நேரமே சரியில்லை எனக்கு. <laughs> உனக்கு எங்கக்கா நேரம் சரியில்லை? நீ வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சு. நீ யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுவியோ அவரை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டா, ரொமான்ஸும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் உனக்கு யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, அப்புறம் வீட்டுக்கு தானே கிளம்புவா. <laughs> போடி, கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா.
பவிய இன்னைக்கு பாப்பா பார்க்க வரவே இல்லை. நம்ம அவளை கோயில கூட பார்த்தோமே, அப்ப கூட அவங்க எதுவுமே நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. பவி வேலைக்கு வராட்டி ஒரு அர்த்த ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம். பாவம் நிலா பாப்பா ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி தூங்கிட்டா. பவி வராதது நமக்கே கஷ்டமா இருக்கு. அப்போ பாப்பாக்கு இருக்காதா? அங்க அவளுக்கு என்ன பிரச்சனையோ. சரி, நம்ம அப்புறமா ஒரு அர்த்தம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
சேமண்ணா உள்ள வரட்டுமா?
ஏய் உள்ள வாடா, இது என்ன புதுசா கேள்வி?
என்ன பாப்பா தூங்குறாளோ? நான் வேணா போயிட்டு பிறகு வரவா? பரவாயில்லடா, அவ தூங்கிட்டு தானே இருக்கா, எந்திரிக்க மாட்டா, நீ சொல்லு. எனக்கு சோனியை நினைச்சா பயமா இருக்குண்ணா. நான் அவளை நல்லா பாத்துக்கிடுவேனா? இல்ல என்னால முடியாதா? வேணாண்ணா, அவங்க வீட்டுல போய் விட்டுட்டு வரட்டுமாண்ணா?
டேய் நீ என்ன லூசா? அந்த பொண்ணுக்கு என்ன? அந்த பொண்ணு நல்லா தானே இருக்கா, நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அவ நல்லா தானே இருக்கா, ஆனா அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது இந்த லூசு ஏஞ்சல் தானா?
என்னடா சொல்ற? சோனிக்கு ஏஞ்சலால என்ன பிரச்சனை வரும்? அந்த ஏஞ்சல் பிசாசு தான் சோனியை ட்ரையல் ரூம்ல வச்சு பூட்டி சோனியை கொல்ல நினைச்சிருக்கானா? ஏய், அவ ஏன்டா அப்படிலாம் பண்ண போறா? அவ சின்ன பிள்ளைடா, அவெல்லாம் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இருக்காது. நீ ஒழுங்கா விசாரிச்சியா?
போனா நீயும் நானும் தான் அவளை சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ எவ்வளவு பெரிய கிரிமினலான வேலை செஞ்சிருக்கா பாத்தியா? சோனியை உள்ள வச்சு பூட்டி கொல்ல நினைச்சிருக்கா. எல்லாம் என் மேல இருக்க ஆசைதான் அவளுக்கு. எனக்கு அவ மேல ஒரு சின்ன டவுட் இருந்துச்சுன்னா உள்ள போனவளுக்கு வெளியே வச்சு யார் லாக் பண்ணிருப்பானே. இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்றதுக்காக கார்த்திய ஸ்டோர் ரூமுக்கு போக சொன்னேன். அவன் போய் சிசிடிவி கேமராவை செக் பண்ணானா. நான் நினைச்ச மாதிரியே அந்த வேலையை ஏஞ்சல் தான் பண்ணியிருக்கா. சோனியை உள்ள வச்சு அவ தான் லாக் போட்டிருக்கான்னா.
ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் ஏன் இவ இவ்வளவு அசிங்கமா எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? நீ அவளை ரெண்டு போடு போட வேண்டியதானே?
எனக்கு வந்த கோவத்துக்கு நாலு சாத்து சாத்திட்டேனா. இருந்தாலும் அவ எங்க மேல செம கோவத்துல இருக்கா. இந்த கோவத்தால சோனியா மறுபடியும் எதுவும் பண்ணிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குண்ணா.
மாமா மாதிரி தான்டா ஏஞ்சல் இருக்கா. மாமாவும் அப்பதே சொத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம நடுத்தெருல நின்றாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் எந்த எல்லைக்கும் போனாரு. அதே மாதிரிதான் ஏஞ்சல் இப்போ உனக்காக அவ எந்த எல்லைக்கும் போறா. சோனி கொல்ல கூட தயங்குறா, தயங்க மாட்டேங்கிறா பாத்தியா?
அதுக்கு தானே எனக்கும் பயமா இருக்கு. இவ ஏடகுடமா ஏதாச்சும் பண்ணிருவாளோன்னு. வீட்டை விட்டு போங்கன்னு சொல்றதுக்கும் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னென்ன பண்றது?
இந்த பாருடா ஏஞ்சல் உன் வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு காரணமே நீ தான்டா.
நான் காரணமா? நான் என்ன பண்ணேன்?
உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து ஒரு பேரம் பேத்து பெத்து கொடுத்தா தானே அம்மாவும் மனசு மாறுவாங்க சீக்கிரத்துல. அம்மா மனசு மாறாம வரவங்க போறவங்க கிட்ட தான் அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, என் பையன் கிட்ட இருந்து அந்த பொண்ணை பிரிச்சு என் பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு அத்தை கிட்ட சொல்லியிருப்பாங்க. அத்தை இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு அத்தை இதான் சாக்குன்னு ஏஞ்சல் உனக்கு கல்யாணம் பண்ணி அவங்க நம்ம சொத்தெல்லாம் ஆட்டிய போடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதான் ஏஞ்சலை உன்கிட்ட ஏவி விட்டாங்க. ஏஞ்சல் இப்ப ஆடு ஆடுன்னு ஆடுறா. இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி, நீனும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து சீக்கிரமா ஒரு பேரம் பேத்திய பெத்து அம்மா கையில கொடுங்க.
போனா என்னமோ நான் குழந்தை பெத்து கொடுக்காத மாதிரி என்ன திட்டிக்கிட்டு இருக்கா. நான்லாம் அதுக்கு தயார் தான். ஆனா அவ தானா இன்னும் அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறா. கேட்டாலே ஒரு மாதிரி கோவப்படுறா. சரி எதுக்கு வம்புன்னு நானும் அவட்ட பேசுறது இல்ல.
இந்த பாரு தம்பி, நீ பொறுமையா போய் அந்த பொண்ணுகிட்ட பேசு. அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ற வழியை பாருங்க.
சரிண்ணா, நான் அவட்ட போய் பேசுறேன். வீட்லயும் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காவ. அம்மா நல்லதுக்கு பண்றவளோ கெட்டதுக்கு பண்றவளோ தெரியல, ஆனா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காவ. சரி நான் அவட்ட பேசிட்டு அவ என்ன ஐடியாவில் இருக்கான்னு கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்க.
டேய் டேய், அண்ணா சொல்லிட்டானே இதான் சாக்குன்னு சொல்லிட்டு உன் வீரத்தெல்லாம் கொண்டு சிங்கம் மாதிரி அந்த பொண்ணு மேல பாஞ்சிராத. அந்த பொண்ணு ஆல்ரெடி உடம்புக்கு முடியாத பொண்ணு, அதனால கேர்ஃபுல்லா கவனமா பேசு எதுனாலும்.
தெரியும் அண்ணா, பெரிய பருப்பு மாதிரி பேசாத. இவ்வளவு நாளா என்னன்னா சிங்கம் மாதிரி அவன் மேல பாஞ்சுக்கிட்டே இருந்தேன். போனா.
நல்லது சொன்னா கோவம் தான் வரும், போடா.
வாங்க மாமா, welcome.